வச்சுருவோம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக துருப்பிடிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அலுமினியம் பொறுத்தவரை மெயின்டெனன்ஸ் ரொம்ப லெஸ் தான். துருப்பிடிக்க எங்கேயுமே வாய்ப்பு இல்லை. எங்கே துருப்பிடிக்குன்னா நம்ம இன்ச்சஸ் தான். ஓகே, ஸோ அதனால் வந்து அந்த சிங்க் கிட்ட இன்ச்சஸ் வரும்போது தான் பிடிக்கும். நம்ம அங்கே ஒரு வீக்லி ஒன்ஸ் டைம்ஸ் ஒரு 10 டேஸ் ஒன்ஸ் டைம் நம்ம மெயின்டைன் பண்ணும்போது லைஃப் வந்துடுங்க. பாருங்கள், நம்ம இதுலேயும் லோ குவாலிட்டி ஹை குவாலிட்டி இருக்குது. இந்த லோ குவாலிட்டி போட்டால் என்ன ப்ராப்ளம் வரும்னா எல்லா ஸ்ட்ரென்த்தும் ஒன்று தாங்க. ஓகேங்களா? பட் அந்த கலர்ஸ் ஃபேடாக ஆரம்பிக்கும். எப்படின்னா நம்ம ஷர்ட் இருக்குதுங்க இல்லையா, அந்த ஷர்ட் வந்து நம்ம ஒரு 4 வாஷ் ஒரு 5 வாஷ் பண்ணும்போது கலர் ஃபேட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி தான் ஷீட்டுமே நம்ம ஹீட் டெம்பரேச்சருக்கும் ஃபேடாக ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால் இதுலேயும் நம்ம குவாலிட்டியாக போகிறது நல்லதுங்க. ஏன்னா இது 20 இயர்ஸ் பக்கம் லைஃப் வந்துடும். நான் கரெக்டாக சூஸ் பண்ணி இந்த கரெக்டான குவாலிட்டி பிராண்டு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த கம்பெனியே வந்து 18 years to 15 years warranty கொடுக்குறாங்க. கலர் ஃபேடாகாமல் இருக்கிறதுக்கும் பபுள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து ஃபுல்லி கம்ப்ளீட்டாகவே அலுமினியம் சேனல் வரும். இந்த சென்டரில் மட்டும் தான் ஷீட் ப்ளேஸ் பண்ணுவோம். இதில் வந்து PVC sheet, HPL sheet, then aluminium sheet சொல்லுவாங்க, ACP aluminium composite panel சொல்லுவோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதை சுற்றி ஃப்ரேம்ஸ் வரும். இந்த சென்டரில் மட்டும் தான் ஷீட்ஸ் வரும். ஓகேங்களா? உள்ளுக்குள்ளே ஒயிட்டாக தான் வரும், அவுட்டர் தான் டீ கலர் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க. ப்ளைவுட்டில் என்னென்ன கலர்ஸ் இருக்கோ அத்தனை கலர்ஸ் அதில் இருக்குதுங்க. உட்டன் சீரியஸு, சாலிட் சீரியஸு, அப்புறம் மார்பிள் பேட்டர்ன்ஸு, அந்த மாதிரி நிறையா நிறைய சீரியஸ் இருக்குதுங்க. தென் அது போக பார்த்தீங்கன்னா வால் யூனிட் பொறுத்த வரையும் ஷீட்டாக போட்டிங்கன்னா லைட் எப்பவுமே போட்டு யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இங்கே வந்து கிளாஸ் போடுறது ரொம்ப பெனிஃபிட்டுங்க. கொஞ்சம் ரிஃப்ளெக்ஷன் வரும்போது கொஞ்சம் பிரைட்னஸாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஃப்ட், இந்த சீலிங் இந்த கிச்சன் ரூம் 5 பார்த்தீங்கன்னா 11 ஃபீட். ஓகேங்களா? அந்த 11 ஃபீட் வைக்கும்போது லாஃப்ட் வந்து 4 ஃபீட் வைக்கிறீங்க. அந்த 4 ஃபீட் வேண்டாங்க, ஒரு 3 ஃபீட் வைக்கும்போது இன்னும் கிச்சன் ஹைட்டான மாதிரி இருக்கும். உங்கள் ஹீட்டு கொஞ்சம் கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு ஸ்வெட் ஆகாதுங்க. இதுவே ரொம்ப ஹைட் கம்மியாக ஆக ஆக நம்ம நின்று சமைக்க முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாகவே இருக்கும். அது ஒரு ப்ராப்ளம். ஓகேங்களா? ஸோ அதனால் இன்னொன்று நம்ம இன்டீரியர் பண்ண பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் ஃபீட்டும் கொஞ்சம் கம்மியாகும் ஒரு 3 ஃபீட் பண்ணும்போது. பாருங்கள், இங்கே வந்து நம்ம ஃபுல்லி செமி மாடல் கிச்சன் தான். செமி மாடல் ஃபுல்லி மாடல் பார்த்தீங்கன்னா செமி மாடல் வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும், ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு, லைஃபும் வந்துடுங்க. ஃபுல்லி மாடல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்ணணும், கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். அதுவும் நல்லா இருக்குங்க. பாருங்கள்.